Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தராலே நாம் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போக முடியும். உனக்கு எதிராய் அநேக துன்பங்கள் வந்தாலும், அநேகர் இடையூறாக வந்தாலும், தடைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நமக்கு எதிராய் வரும் அநேக பிரச்சனைக்கு மத்தியிலே நாம் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உம்மாலே, கர்த்தராலே நான் ஒரு சேனைக்குள்ளே பாயுவேன். எனக்கு எதிராக ஒரு பெரிய இராணுவமே வந்தாலும், அநேகர் எனக்கு எதிராய் சூழ்ந்து வந்தாலும் அதற்குள்ளே நான் பாய்ந்து கடந்து செல்லுவேன். ஏனென்றால் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அது ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. என் தேவனாலே ஒரு மதிலையும் தாண்டுவேன். இதோ எனக்கு எதிராய் பெரிய மதில் சுவர்கள் இருக்கலாம், அநேகர் தடையாக இருக்கலாம், அது ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. என் முன்னேற்றத்தை ஒன்றும் தடுக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் என்னை அந்த மதிலை தாண்ட செய்வார். தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இப்போ இந்த விசுவாசம் நமக்கு இருக்குமே ஆனால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஒரு சேனைக்குள்ளே பாய செய்து மதிலையும் தாண்டி உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த தேவனாலே ஆகும். கர்த்தர் செய்வார். ஆமீன்.